தகமம் அதிகாரம் பத்து பின்பு கர்த்தர் மோசையை நோக்கி நீ பார்வோனிடத்தில் போ அவர்கள் நடுவே நான் இந்த என் அடையாளங்களை படிக்கும் நான் எகிப்திலே நடப்பித்ததையும் நான் அவர்களுக்குள் செய்த என் அடையாளங்களையும் நீ உன் பிள்ளைகளின் செவிகள் கேட்கவும் உன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளின் செவிகள் கேட்கவும் விவரித்து சொல்லும்படிக்கும் நானே கத்தர் என்பதை நீங்கள் அறியும்படிக்கும் நான் அவன் இருதயத்தையும் அவன் ஊழியக்காரரின் இருதயத்தையும் கடினப்படுத்தினேன் என்றார் அப்படியே மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் வந்து உன்னை தாழ்த்த நீ எதுவரைக்கும் மனதில்லாதிருப்பாய் என் சமூகத்தில் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை போகவிடு நீ என் ஜனங்களை போகவிடமாட்டேன் என்பாயாகில் நான் நாளைக்கு உன் எல்லைகளுக்குள்ளே வெட்டுக்கிளிகளை வரப்பண்ணுவேன் தரை காணாதபடிக்கு அவைகள் பூமியின் முகத்தை மூடி கல்மலைக்கு தப்பி மீதியாக வைக்கப்பட்டதை பச்சித்து வெளியிலே துளிர்கிற செடிகளை எல்லாம் தின்று போடும் உன் வீடுகளும் உன் ஊழியக்காரருடைய வீடுகளும் எகிப்தியரின் வீடுகளும் எல்லாம் அவைகளால் நிரம்பும் உன் பிதாக்களும் தாங்கள் பூமியில் தோன்றின நாள் முதல் இந்நாள் வரைக்கும் அப்படிப்பட்டவைகளைக் கண்டதில்லை என்று எபிரேயரின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி திரும்பிக்கொண்டு கொண்டு பார்வோனை விட்டுப் போனான் அப்பொழுது பார்வோனுடைய ஊழியக்காரர் அவனை நோக்கி எந்த மட்டும் இந்த மனிதன் நமக்கு கண்ணியா இருப்பான் தங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்ய அந்த மனிதரை போகவிடும் எகிப்து அழிந்து போனதை நீர் இன்னும் அறியவில்லையா என்றார்கள் அப்பொழுது மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்துக்கு திரும்ப அழைக்கப்பட்டார்கள் அவன் அவர்களை நோக்கி நீங்கள் போய் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள் என்று சொல்லி யாரார் போகிறார்கள் என்று கேட்டான் மோசை எங்கள் இளைஞரோடும் எங்கள் முதியோரோடும் எங்கள் குமாரரோடும் எங்கள் குமாரத்திகளோடும் எங்கள் ஆடுகளையும் எங்கள் மாடுகளையும் கூட்டிக் கொண்டு போவோம் நாங்கள் கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாட வேண்டும் என்றான் அப்பொழுது அவன் நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் எப்படி விடுவேனோ அப்படியே கர்த்தர் உங்களோடு இருப்பாராக எச்சரிக்கையாயிருங்கள் உங்களுக்கு பொல்லாப்பு நேரிடும் அப்படி வேண்டாம் புருஷராகிய நீங்கள் போய் கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள் இதுதானே நீங்கள் விரும்பிக் கேட்டது என்று சொன்னால் அவர்கள் பார்வோன் சமூகத்தினின்று விடப்பட்டார்கள் அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி வெட்டுக்கிளிகள் எகிப்து தேசத்தின் மேல் வந்து கல்மலையினால் அழியாத பூமியின் பயிர் வகைகளை எல்லாம் பச்சிக்கும்படிக்கு எகிப்து தேசத்தின் மேல் உன் கையை நீட்டு என்றார் அப்படியே மோசே தன் கோலை எகிப்து தேசத்தின் மேல் நீட்டினான் அப்பொழுது கர்த்தர் அன்று பகல் முழுவதும் அன்று ரா முழுவதும் கீழ்காற்றை தேசத்தின் மேல் வீச பண்ணினார் விடர் காலத்திலே கீழ்காற்று வெட்டி கொண்டு வந்தது வெட்டி கிளிகள் எகிப்து தேசம் எங்கும் பரம்பி எகிப்தின் எல்லை எங்கும் மிகவும் ஏராளமாய் இறங்கிற்று அப்படிப்பட்ட வெட்டுக்கிளிகள் அதற்கு முன் இருந்ததும் இல்லை அதற்கு பின் இருப்பதும் இல்லை அவைகள் பூமியின் முகம் முழுவதையும் மூடிற்று தேசம் அவைகளால் அந்தகாரப்பட்டது கல்மலைக்கு தப்பி இருந்த நிலத்தின் பயிர் வகைகள் யாவையும் மரங்களின் கனிகள் யாவையும் அவைகள் பச்சித்து போட்டது எகிப்து தேசம் எங்கும் உள்ள மரங்களிலும் வயல்வெளியின் பயிர் வகைகளிலும் ஒரு பச்சிலையும் மீதியாயிருக்கவில்லை அப்பொழுது பார்வோன் மோசையையும் ஆரோனையும் தீவிரமாய் அழைப்பித்து உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கும் உங்களுக்கும் விரோதமாக பாவம் செய்தேன் இந்த ஒரு முறை மாத்திரம் நீ என் பாவ மன்னிக்க வேண்டும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் இந்த சாவை மாத்திரம் என்னை விட்டு விலக்க அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள் அவன் பார்வோனை விட்டு புறப்பட்டு போய் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான் அப்பொழுது கர்த்தர் மகா பலத்த மேல் காற்றை வீசும்படி செய்தார் அது வெட்டுக்கிளிகளை அடித்து கொண்டு போய் செங்கடலிலே போட்டது எகிப்தின் எல்லையில் எங்கும் ஒரு வெட்டுக்கிளியாகிலும் ஆகிலும் மீதியாயிருந்ததில்லை கர்த்தரோ பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார் அவன் இஸ்ரவேல் புத்திரரை போகவிடவில்லை அப்பொழுது கர்த்தர் மோசையை நோக்கி தலைவி கொண்டிருக்கத்தக்கதான இருள் எகிப்து தேசத்தின் மேல் உண்டாகும்படிக்கு உன் கையை வானத்திற்கு நேராக நீட்டு என்றார் மோசே தன் கையை வானத்திற்கு நேராக நீட்டினான் அப்பொழுது எகிப்து தேசம் எங்கும் மூன்று நாள் மட்டும் காரிருள் உண்டாயிற்று மூன்று நாள் மட்டும் ஒருவரை ஒருவர் காணவும் இல்லை ஒருவரும் தம்மிடத்தை விட்டு எழுந்திருக்கவும் இல்லை இஸ்ரவேல் புத்திரர் யாவருக்குமோ வெனில் அவர்கள் வாசஸ்தலங்களிலே வெளிச்சம் இருந்தது அப்பொழுது பார்வோன் மோசையை அழைப்பித்து நீங்கள் போய் கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள் உங்கள் ஆடுகளும் உங்கள் மாடுகளும் மாத்திரம் நிறுத்தப்பட வேண்டும் உங்கள் குழந்தைகள் உங்களுடன் போகலாம் என்றான் அதற்கு மோசை நாங்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு படைக்கும் பலிகளையும் சர்வாங்க தகன பலிகளையும் நீர் எங்கள் கையிலே கொடுக்க வேண்டும் எங்கள் மிருக ஜீவன்களும் எங்களோடு கூட வர வேண்டும் ஒரு குழம்பும் பின் வைக்கப்படுவதில்லை எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்கிறதற்கு அவைகளிலிருந்து எடுக்க வேண்டும் இன்னத்தை கொண்ட கர்த்தருக்கு ஆராதனை செய்வோம் என்பது நாங்கள் அங்கே போய் சேருமளவும் எங்களுக்கு தெரியாது என்றான் கர்த்தர் பார்வனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார் அவன் அவர்களை போகவிட மனதில்லாதிருந்தான் பார்வோன் அவனை நோக்கி என்னை விட்டு அப்பாளைப் போ நீ இனி என் முகத்தை காணாதபடி எச்சரிக்கையாயிரு நீ இனி என் முகத்தை காணும் நாளில் சாவா என்றான் அப்பொழுது மோசே நீர் சொன்னது சரி இனி நான் உம்முடைய முகத்தை காண்பதில்லை என்றான்